என்ன ஹராம்? இல்ல நாங்கண்டா ஹரா தும்போ கைய வச்சே இல்லை. என்ன ஹராம்? வட்டி. வட்டி நூத்துக்கு பத்து, நூத்துக்கு இருபது, தயாவத்தி அக்கா, சீலவத்தி அக்கா, பேமத்தி அக்கா, சோமதாஸ் ஐயா, பேமதாஸ் ஐயா கொடுக்குறான். நூத்துக்கு பத்து, நூத்துக்கு இருபது ஷவடியை வச்சு, காப்பை வச்சு, சேனை வச்சு, பொஸ்தாத்தை வாகனத்தை பொஸ்தாத்தை வச்சு, வீட்டோட டீடை வச்சு எடுத்துட்டு வாரேன். நூத்துக்கு பத்து, நூத்துக்கு இருபது வட்டி. இதான் எங்க ஆட்களுக்கு தெரிஞ்ச ஹராம். வட்டி வட்டி எங்க ஆட்களுக்கு தெரிஞ்ச ஹராம் ரெண்டி கொண்டு வட்டி, மத்த பண்டி பண்டி ஹராம் ஹராம். அடி கட்டக்கால் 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 மச்சான் கட்டக்கால்டா ஹராண்டா கட்டக்கால் அடி தின்னாயடா மோடேன் கட்டக்கால் களத்து மடத்துக்கு அடிச்சிருப்பாங்க. நாகசலாம் நேர நிக்கலா நேர நிக்கல சிவன் இல்ல. ஆனா பைட்டுக்கு ஹலால் தேடுவான். அடே அடே ஜம்மித்துலமா சீலி கொண்டு வாருடா, எனக்கு விலகுல மச்சான், நீ வாரே, அவனுக்கு பட்டு நீ வாரே. அடே நீ ஊத்திக்கிறியடா, அதுக்கு சீலிக்காடா. நீ களத்து மடத்தை அடிச்சு அதுக்கு சீலிக்காடா. அது ஒரிஜினல் சீல் சீல் எனக்கு. ஐயோ எங்கட ஆட்களுக்கு தெரிஞ்ச ஹராம் இவ்வளவு தான். வட்டி பட்டி வட்டி பண்டி இவ்வளவு தான் தெரியும், அதுக்கு மேல தெரியா. சங்கையானவர்களே, பொய் இருக்கே, பொய் மாறாம் தான், பொய் மாறாம். உண்மையை சொன்னா பத்து கிடைக்கும், பொய்யை சொன்னா நூறு கிடைக்கும். தொண்ணூறு நெருப்பு. ஏமாத்து பொருளாதாரம், மற்றவர் ஏமாத்தீகி, பொய்யை பேசி ஏமாத்தீகி, ஏமாத்து பொருளாதாரம் பச்சை ஹராம். அது அதை பத்தி யாரும் பேசுறதில்லை. ஏன்னா எல்லாரும் அதோட சம்பந்தம், அதை பத்தி யாரும் பேசுறதில்லை. பொய்யும் ஹராம் தான். ஹராமான பொருளாதாரம், ஹராமான பொருளாதாரத்தினால் குழந்தைகளுக்கு உணவூட்ட வேண்டாம். சாலியான உணர்வு உண்டாகாது, சாலியான உணர்வு உண்டாகாது. எந்த மதரசாயில போட்டாலும் ஓத மாட்டான், ஓடி வருவான். ஓடி வந்தே போறோம் ஹசரத் மாட்ட குறை வந்து அந்த ஹசரத் அப்செட்டாமே ஜல்பல்லாமே ஜல்பல்லாமே பிள்ளைகளுக்கு அடிச்சாமே மொத்தல பாயிராமே மொத்தல பாயிராமே விளக்குமே விளையாடே அடே அடே உங்க பொருளாதாரத்தை பாடுறான். எல்லா புள்ளையும் ஓதுது, ஓ புள்ள ஓடுது, என்னாண்டு பாரு என்னாண்டு பாரு. ஹராமான பொருளாதாரம் துறப்பட்டி ஒரு நாளும் உணர்வு உண்டாகாது. சரி எப்படி சரி நீங்க ஆலிமாக்கி ஆபீஸாக்கி எடுப்பீங்க, துட்டிக்கு தானே கொடுத்து கிடுத்து என்னமானு போட்டுக்கிட்டு அடிச்சு கிடிச்சு எடுத்துறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்ட கிருபையினால ஆலிமாக்கி ஆபீஸாக்கி எடுப்பீங்க. ஆனா சாலிஹான உணர்வு உண்டாக்கலாம். ஏக்கத்து ஏக்கர்ல போவாண்ட பே, அது ரத்தத்துல ஊறி வார சாமான். உங்களோட பொருளாதாரம் எப்படி, உங்களோட ரத்தம் அப்படி, உங்களோட ரத்தம் எப்படி, உங்களோட உணர்வுகள் அப்படி. இமாமுனா கஸாலி சுப்ஹானல்லாஹ். ஹராமான பொருளாதாரத்தினால் மனைவிக்கு உணவூட்ட வேண்டாம். அவளுக்கு ஹலாலில் இன்பம் ஈக்காது, ஹலாலில் இன்பம் ஈக்காது, ஹராத்தில் தான் இன்பம். ஹலால சாயமேட பத்து என்ன, ஹலால தான் அவளுக்கு மோகம், மோக வேண்டியாது.
ஹலால பச்சாத்த கணக்கெடுக்க மாட்டான். ஆனா ஹராத்த தள்ள வச்சு பாப்பா. ඉතින් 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 කූලුළු කරසරවා නන්නාරි குடிக்கியா கூலும் தரவா ஃபல்டா ஒன்று கரைக்குவா ஃபல்டா ඉරිங்கள மச்சான் ඉරිங்கள ஃபல்டா தரவா ஃபல்டா. ஐயோ, இவருக்கு பச்சை தண்ணியும் இல்லை. ஹராத்துல தான் அவளுக்கு மோகமா. நல்லா விளைக்குங்க இந்த අවබෝධ කරගන්න. ஹராமான பொருளாதாரத்தினால் ஆடைகள் வாங்கி கொடுக்க வேண்டாம். அந்த ஆடை அணிஞ்சிருக்கும் காலமெல்லாம் அவளுக்கு ஆபாசமான உணர்வுகள் தான் உண்டாகும். ஆபாசம் காட்டணும், புட்டிக்கணும், நெஞ்ச முன்னு போட்டுக்கொண்டு போகணும், ஆம்பளையோட புழங்கணும், முட்டணும், மோதணும், வெளிக்கு போ காட்டணும், புடிச்சோணும் என்ற உணர்வுகள் தான் உண்டாகுமே ஒழிய சாலிகான உணர்வுகள் அவளுக்கு உண்டாகாது. தலாக் சொல்லி வேலில்லை. ஏ தலாக் කියලා වැඩක් නෑ. තවත් එකක් බැන්දත් ඕකටත් දෙන ඔය ගින්දර ඒකිත් හැදෙනවා. என்ன கதைன்னு பாருங்க. காலில ஒக்கම කාලි ආண்டவரே කාලි මු කාලි එම්ටි මුන්ට මෙලෝ හතක් දන්නේ නැහැ කාලිලට. ඔක්කොම එම්ටි. அவனும் சும்மா வந்து என்னண்ட தலாக்கோ சொல்லி சொல்லி போ தொலை தொலை போ போய் முண்டி அவன் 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 தலாக்கு. அடே கேளே ஆண்டவனே வாயை திறந்து கேளே. அடே நீ என்னத்தை சம்பாதிக்கிறாய்? என்னத்தை சம்பாதி கேளு. காலி කියන්නේ නිකන් නෙමෙයි රාජ්‍ය රජයේ සේවයක් කියලා ඒගොල්ලන්ට හිතේ. அவங்களுக்கு நினைவு ஒரு ஒரு රජයේ සේවයක් කියලා. රජයේ සේවයක් නෙමෙයි, ශරීයතේ නිලයක්.